ரொம்பவே பிரபலமான நகைச்சுவை நடிகரும் குணச்சித்திர நடிகருமான madhan babu அவர்கள் வந்துட்டு இப்போ உடல்நல குறைவால காலமாயிருக்கிற விஷயம்தான் ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியிலையும் ஒட்டுமொத்த திரைத்துறை நடிகர்கள் மத்தியிலையும் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. madhan babu அவர்கள் துடிதுடிச்சு இறந்திருக்கிற விஷயங்களும் அவருக்கு ஏற்பட்டு இருந்த கொடூரமான நோயும் இறக்குறதுக்கு முன்னாடி அவர் பட்ட கஷ்டங்களும் தான் மேலும் கண்ணீரை வர வச்சிருக்கு. தமிழ் திரையுலகத்துல இசையமைப்பாளராக அறிமுகமாகி அதன் பிறகு பல்வேறு படங்கள்ல குணச்சித்திர நடிகரா நடிச்சிட்டு வந்தது மட்டும் இல்லாம பல படங்கள்ல நகைச்சுவை நடிகரா நடிச்சிட்டு வந்திருக்காரு. சிரிப்பு அப்படின்னு சொன்னாவே முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது madhan babu அவர்கள் தான். தன்னுடைய வித்தியாசமான சிரிப்பு மூலியமா தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி ஒரு நல்ல நகைச்சுவை நடிகரா கொடி கட்டி பறந்தாரு. 71 வயதுடைய madhan babu அவர்களுக்கு கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி புற்றுநோய் இருக்கிறது கண்டறியப்பட்டு அதற்கு தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்தாரு. இதுல கடந்த சில மாதங்களாகவே புற்றுநோய் உடம்பு முழுக்க பரவிய நிலையில மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல சிகிச்சை பெற்று வந்தாரு. ஆனா madhan babu அவர்களுக்கு எந்த ஒரு சிகிச்சையும் பலனளிக்காம இன்னைக்கு மாலை 5 மணி அளவுல madhan babu அவர்கள் உயிரிழந்திருக்காரு. கிட்டத்தட்ட madhan babu அவர்கள் 180க்கும் மேற்பட்ட படங்களை நடிச்சு மக்களுடைய மனசுல நீங்காத இடத்தை பிடிச்சிருக்காரு. சன் டிவியில ஒளிபரப்பான அசத்தப்போவது யாரு அப்படிங்கிற நிகழ்ச்சியில நடுவரா பணியாற்றி எல்லார் மத்தியிலையும் ரொம்பவே பிரபலமாயிருக்காரு. நடிகர் madhan babu அவர்களுக்கு சுசீலா அப்படிங்கிற மனைவியும் ஜனனி அர்ச்சித் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொண்ணு ஒரு பையனும் இருக்காங்க. madhan babu அவர்கள் இப்போ திடீர்னு காலமாயிருக்கிறது ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவையும் ஒட்டுமொத்த ரசிகர்களையும் பெரும் சோகத்துக்கு உள்ளாக்கியிருக்கு. madhan babu அவர்கள் பத்தின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.